மக்களே, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏன்பா எஸ்கே வடிக்கிற, அவரே பாவம் சும்மா வந்து மாட்டிக்கிட்டார், அது உள்ள அவரை போயிட்டு சும்மா நோண்டிக்கிட்டே இருந்தால் இதெல்லாம் சரியா? அவர் ஏதோ போனார், சைன் பண்ணார், இவங்க எப்படி பண்ணுறதுக்கு எஸ்கே என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கருணாநிதித்தனத்துக்கு அவர் வந்து சப்போர்ட் பண்ணுறார் அப்படிங்கிறது தான் எனக்கு பர்சனலாக தோணுது. நேற்று இந்த டாபிக் கொடுத்துருப்பேன், நேற்றெல்லாம் செம காண்டாகுது, ரொம்ப கோவம் வருது. அதனால இந்த டாபிக் நம்ம அணுகுனா நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அணில் வெளியே வந்துருவானோ, இவ்வளோ நாட்கள் தவெக தொண்டர்களாக சில விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம், நாகரிகமாக பேசிகிட்டு இருக்கோம், மரியாதையாக பேசிகிட்டு இருக்கோம், அணில் வெளியே வந்தானா இது எதுவுமே நடக்காதே, நம்ம தொண்டராக மாறி ரொம்ப நாள் ஆச்சே அப்படிங்கிறதுனால நேற்று ஒரு நாள் ஆற போட்டு சரி இதை கடந்து போயிடுவோம், அந்த கருணாநிதித்தனத்தை கடந்து போயிடுவோம் தான் நான் நினச்சேன். ஆனால் கடந்து போக முடியல. ஏன்னா நேத்திலேருந்து இவங்க பார்க்குற பிஆர் ஒர்க்கை பார்க்கும்போது ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். என்னப்பா அந்த வியூஸு, இந்த பாட்டு, இந்த ட்ரீசரு, ட்ரெய்லரு, இதுக்காண்டி உட்காந்து சண்டை போட போறியா? இதுக்கும் படத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இதெல்லாம் கடந்து போயிடலாம்பா, மெச்சூரிட்டியாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க. ஆனால் இங்கே நாங்கள் வந்து வியூஸுக்காண்டி லைக்ஸுக்காண்டி இங்கே நாங்கள் பேசலை. நாங்கள் பேச வர்ற விஷயமே வேறு ஒன்று. நான் ரெண்டே ரெண்டு விஷயங்கள் மட்டும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப வள வள கொல கொல ஐயோ அம்மாலாம் கத்த போகிறதில்ல. ஜஸ்ட்டு 2 பாயிண்ட்ஸ் ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, எங்கே நமக்கு சிவானா மேலே கோவம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் தன்னுடைய ஆடியோ லான்ச்சில், பராசக்தி ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கருணாநிதித்தனமாக செயல்பட்டார். மேடைக்கு ஒன்று பேசுறது, உள்ளே ஒன்று இருக்கிறது, இது பேர் தான் கருணாநிதித்தனம், வேறு எதுவும் கிடையாது. அவர் என்ன பேசினாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது விஜயண்ணாவோட கடைசி படம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சார். ரெண்டாவது, இந்த ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்களா, ரெண்டும் ஒரே மாதிரி ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்களா, இதை நார்மலைஸ் பண்ணார். நான் இங்கே தான் இவர் மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வருது. இவ்வளோ நாட்கள் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி வீடியோ ஆரம்பத்தில் சொன்னபடி அவர் என்னையா பண்ணுவார் பாவம், அவரை வச்சு விளாட்றாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உள்ளூரை பார்த்தீங்கன்னா இவருக்கு விஜய் அண்ணா மேலே மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, இவர் வந்து விஜய் அண்ணாக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினைக்கிறாருலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இவருக்கு இந்த வியாபார ரீதியாக அந்த இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அந்த ஆசைக்கு நேர்மையாக அவர் வேலை பார்த்தாருன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை தெளிவாக பயன்படுத்திக்கிறார் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்ல வரேன். விஜய் அண்ணாவோட கடைசி படம்னு சொல்கிறாங்கன்னா தேவையில்லாமல் எதுக்கு அட்லி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்சன், இவங்கெல்லாம் வேலை இல்லாமல் இருந்தாங்க, டிக்கெட் போட்டு அவ்வளோ தூரம் வந்து பங்கேற்றுட்டு போனாங்க. முருகதாஸ் அவருக்கு வந்து சுத்தமாக வேலை கிடையாது. ஏன்னா அது அவருக்கு வந்து சும்மா இருக்கார் அவர். அதனால தான் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி தன்னுடைய எமோஷனை வெளிப்படுத்தினார். இங்கே அத்தனை பேரும் நாங்களாம் பைத்தியக்காரங்க, இங்கே சுற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நாங்கள் அத்தனை பேரும் பைத்தியக்காரங்க. நாங்கள் வந்து அவர் வந்து ஒரு பொய் சொல்கிறாரு, அதை நம்பிக்கிட்டு இதான் கடைசி படம் அப்படின்னு நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் இது கடைசி படம் அப்படிங்கிறதான் உண்மை. இதுக்கப்புறம் அவர் நடிக்க மாட்டார். ஏன்னா அவரோட கேரக்டரை நாங்களாம் வெளியிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். எஸ்கே இப்படி கிடையாது, பக்கத்துலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு இருக்கும். நம்ம அத்தனை பேருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் நம்மளோட இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அவர்கிட்ட பேசியிருப்பார். இவ்வளவு இருந்தும் மேடையில் இது கடைசி படம் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லும் போதான் நமக்கு இங்கே கோவம் வருது. ஏன் ப்ரோ கருணாநித்தனம் பண்ணுறீங்க அப்படிங்கிறதான் நாங்கள் இங்கே கேட்க விரும்புகிறோம். அடுத்து இதுக்குள்ளே அடுத்த விஷயத்த சொன்னால், இல்லைங்க இது அப்படியே வேறு வழி இல்லைங்க, நாங்கள் விஜயநாட்டா ஃபோனில் பேசிட்டோம், அதை பண்ணிட்டோம், அப்புறம் இவர் வந்தார் அவர் வந்தார், வேறு வழி இல்லாமல் நாங்கள் இப்படி ரிலீஸ் பண்ணுறோம், நாங்கள் வந்து வேணும்னு பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நார்மலைஸ் பண்ணும்போது இன்றைக்கி அவர் மேலே இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. ஏன் நார்மலைஸ் பண்ணுறீங்க? இது வேணும்னு நடக்கலை. கேவிஎம் ப்ரொடக்ஷனில் என்னைக்கு இந்த படம் பொங்கலுக்கு வருதுன்னு சொன்னாங்களோ அன்னைக்கே உங்களுடைய ப்ரொடியூசர் என்ன ட்வீட் போட்டிருக்காருங்கிறத சைடில் பாருங்கள். பொங்கலுக்கு நாங்களும் வரோம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் அன்னைக்கே சொல்கிறார். ஏதோ இப்படி பிளான் பண்ணோம், அப்படி ஆயிடுச்சு, அப்படி செஞ்சோம், இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த விஷயம் திட்டமிட்டு தெளிவாக காய் நகர்த்தினாங்க இந்த தீய சக்தி குரூப்பு. அந்த விஷயத்தை விஜயண்ணாவோட கடைசி படம் அப்படி, இங்கே விஜயண்ணாவோட இன்னொரு படம் அப்படிங்கன்னா நீங்கள் வந்து வாங்க சண்டை செய்வோம், இதுக்குள்ளாம் தலையிட்டு இவ்வளோலாம் பேச மாட்டோம். கடைசி படம் அப்படிங்கிறப்போ ஒரு சினிமா வட்டத்தில் இவ்வளோ வருஷம் மக்களை என்டர்டெயின் பண்ணுற ஒருத்தருக்கு போட்டி எதுவும் இல்லாமல் நார்மலைசராக ரிலாக்ஸாக அவர் அந்த துறையை விட்டு வெளியே போகணுமேப்பா. ஏன் அவருக்கு அந்த கடைசி படத்தில் வருஷம் முழுக்க பிரச்சனை கொடுக்குறீங்க? அவர் அரசியலுக்கு வந்தாலும் பிரச்சனை கொடுக்குறீங்க, படனாலும் பிரச்சனை கொடுக்குறீங்க, அந்த கடைசி படத்தில் கூட ஒரு நல்ல ஃபேரவல் கூட அவருக்கு ஏன் கொடுக்க மாட்டேறீங்க? இன்னும் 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 ஏன் அவரை குத்திக்கிட்டே இருக்கீங்க? லாஸ்ட்டாக இப்போ வந்து இந்த முடிவு வந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவலை யாரோ ஒருத்தங்க இந்த முடிவு எடுத்திருந்தாங்கன்னு சினிமா வட்டத்தில், அது ரஜினியா இருந்தாலும் சரி வேற யாரோ ஒருத்தர் இந்த முடிவு எடுத்திருந்தா கூட நாங்கள் எல்லாரும் என்னமா நினைப்போம், அது அந்த மனுஷனோட கடைசி படம்பா, நம்ம எதுவும் நம்ம அண்ணா பண்ண வேணாம், நம்ம பணம் வர வேணாம், நம்மளும் அந்த ஃபேரவலில் பங்கேற்போம், அவர் இவ்வளோ நாள் நம்மளை என்டர்டெயின் பண்ணாரு, அவர் அப்படியே ரிலாக்ஸாக கடந்து போகணுமே, இப்படி தான் நம்ம அத்தனை பேரும் எதிர்பார்ப்போம். ஸோ இங்கே எஸ்கே வந்து எதற்கு ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் பங்கேற்கல, ஏன் வீடியோ காலில் பேசலாம்னு நான் கேட்க மாட்டேன். அவர் கடைசியாக ஒரு படம் நடிக்கிறாரு, அந்த படத்துக்கு போட்டியாக அந்த படத்தை எடுத்து வந்து நிப்பாட்டுறாங்க, அந்த படத்தோட கதாநாயகனா நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் இந்த விஷயத்தை மேடையில் நார்மலைஸ் பண்ணும்போது தான் எங்களுக்கு கோவம் வருது. இவர் ஃபர்ஸ்ட் லுக் விட்டா அவர் ஃபர்ஸ்ட் லுக் விட்றாரு, இவர் பாட்டு போட்டால் அவர் பாட்டு போடுறாரு, இவர் ட்ரெய்லர் விட்டா அவர் ட்ரெய்லர் விட்றாரு, எல்லாமே ரொம்ப பிளானடாக வெல் பிளானடாக ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அந்த குரூப்பு. இவ்வளோ பெரிய படத்தை நீங்களே சொல்கிறீங்க, இவ்வளோ பெரிய படத்தை ரொம்ப பிளான் பண்ணி சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. ஏன் சீக்கிரம் முடிக்கணும்? இதற்கு பின்னணி அத்தனையுமே ஜனநாயகனை பாதிக்கணும், ஜனநாயகன் ஒரு பெரிய இமாலய உச்சத்துக்கு போயிடக்கூடாது, அதை உடைக்கணுங்கிறதுக்காண்டி திட்டமிட்டு காய் நகர்த்தினா இதை மேடையில் நார்மலைஸ் பண்ணுறீங்க. இதனால தான் எனக்கு எஸ்கே மேலே முதல் கோபம். இது நம்பர் 1. இப்போ நம்பர் 2, இந்த இதெல்லாம் பார்த்துட்டு ஏன்டா அனில்களா வியூஸுக்காண்டி இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, லைக்ஸுக்காண்டி சண்டை போட்டுக்கிறீங்க, இதெல்லாம் என்னடா அரசியலுக்கு வந்துட்டீங்க, இன்னும் இந்த ட்ரெய்லர் இப்படி அந்த ட்ரெய்லர் அப்படின்லாம் பேசிகிட்டு இருப்பீங்களா, என்னடா நீங்களாம் இன்னும் மெச்சூரிட்டியே வரலடா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எங்களை பார்த்து மெச்சூரிட்டிலன்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன், இது முதல்ல அறமா அப்படிங்கிறதான் கேட்குறேன். அதாவது ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் ஒரு விஷயத்தை விரும்புகிறாங்க, மக்கள் விரும்புகிற விஷயம் மேலே இருக்கணும்னு நினைக்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். மக்கள் விரும்புகிற விஷயத்தை தாண்டி நீங்கள் நினைக்கிற விஷயம் மேலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி குறுக்கு புத்தியில் நிறைய வேலைகளை பார்த்து மேலே கொண்டு வந்துட்டு இதை கேள்வி கேட்டால் ஏன்டா மக்கள் விரும்புகிற ஒன்றை நீங்கள் ரசிக்க மாட்டீங்களாடா, நீங்கள் விரும்பினதான் மக்கள் ரசிக்கணுமா? இந்த சர்வாதிகாரத்தனமான அந்த புத்தியை தான் நாங்கள் கண்டிச்சுக்கிட்டு இருக்கோமே தவிர வியூஸுக்காண்டி லைக்ஸுக்காண்டி இங்கே யாருமே சண்டை போடல. ஏன்னா அதுக்கு வியூஸ் வந்தால் தான், அதுக்கு லைக்ஸ் வந்தால் தான் ஜனநாயகன் பெரிய படம், இல்லாட்டி ஜனநாயகன் பெரிய படம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. எங்களுக்கு தெரியும் ஏன் ஜனநாயகன் எவ்வளோ பெரிய படம். நீங்கள் பராசக்தி அப்படிங்கிற இன்னொரு படத்தை தான் எங்கள் முன்னாடி நிப்பாட்டுறீங்க. ஜனநாயகன் எங்களுக்கு எமோஷன் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்கிறேன். அந்த எமோஷனுக்கு எதிராக நீங்கள் எதை நிப்பாட்டினாலும், நாங்கள் எவ்வளவு செஞ்சாலும், நீங்கள் எவ்வளவு பண்ணாலும் எங்களுக்கு என்றைக்குமே எங்கள் எமோஷன் முக்கியம். நாங்கள் ஜனநாயகனை படமாக பார்க்கல, எமோஷனாக பார்க்குறோம். ஆனால் இந்த எமோஷன் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா ஒரு குறுக்கு புத்தியில் ஒரு வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடில் நீங்கள் இறங்கும் போது அறத்துக்கு எதிராக இருக்கிறதுனால நாங்கள் அத்தனை பேர் இதை கண்டிக்கிறோம். இது வேற எந்த படத்துக்கோ வேற எந்த ஒரு நபருக்கும் இது நடந்திருந்தாலும் நாங்கள் கண்டிச்சிருப்போம். அதை நீங்கள் செய்யும் போது, எங்களுக்கு எதிராக செய்யும் போது, எங்கள் தலைவரை மையப்படுத்தி செய்யும் போது, என்னடா டே ஏன்டா இப்படி பயப்படுறீங்க, ஒரு வியூஸுக்காண்டி ஒரு லைக்ஸுக்காண்டி இவ்வளவு கேவலமாக இறங்குவீங்களான்னு சொல்லி உங்களை நோக்கி நாங்கள் கேள்வி கேட்டால் அந்த கேள்வி அப்படியே திருப்பி ஏன் வியூஸுக்கு லைக்ஸுக்கெல்லாம் ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ நான் மறுபடியும் சொல்ல வரேன், இது அறத்துக்கு எதிரானது. இது மக்கள் விரும்பினதை தாண்டி நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயத்தை மக்கள் விரும்பணும்னு நினைக்கிறீங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான குறுக்கு புத்தி. அந்த குறுக்கு புத்தியை தான் நாங்கள் அத்தனை பேரும் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நான் இங்கே தெளிவுபடுத்துறேன். இப்போ மூணாவது பிரதானமான கடைசியாக ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். ஏன்னாப்பா ரெண்டு பாயிண்ட் தான் சொன்னேன், இப்போ எதுக்கு மூணாவது ஒரு பாயிண்ட் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேசும்போது ஒரு பாயிண்ட் வருது, அதான் சேர்த்துக்கிட்டேன், வேறு எதுவும் கிடையாது. ஒரு ட்ரெய்லர், ஒரு ட்ரீசர், ஒரு ஃபர்ஸ்ட் லுக்லேயே இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க. நாளைக்கு தேட்டர் ரிலீஸ் அப்போது இவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு நினைக்கும் போது உண்மைக்குமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஏன்னா மக்கள் ஒரு விஷயத்தை விரும்புகிறாங்க, அதை வேணாம் நீங்கள் இதை தான் விரும்பணும்னு சொல்லி ட்ரீசர் ட்ரெய்லரில் ஒரு வேலை பார்க்குறாங்க. படத்தில் மக்கள் இந்த படத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க, அந்த படம் அங்கே ஓடலங்க, இந்த படத்துக்கு தான் நீ போகணும்னு சொல்லி வேலை வைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் இங்கே ஏற்படுது. எப்படி இதை ஓவர் கம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அரசு அதிகாரம் சுற்றி இருக்கிறது எல்லாமே அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. திரையரங்க உரிமையாளர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ண தேவை கிடையாது. ஏன்னா இது நம்மளுடைய கடைசி படம். நமக்கு அவங்க தயவு தேவையா இல்லை அவங்களுக்கு நம்ம தயவு தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவங்களோட தயவு கண்டிப்பாக தேவை. ஆனால் அவங்களுக்கு தயவு யாருக்கு தேவைப்படும்னா சினிமா துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையை கண்ட்ரோல் பண்ணுறவங்களோட தயவு தான் அவங்களுக்கு தேவை. ஸோ அவங்க இங்கே பலிகடா ஆக்கப்படுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இங்கே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஒரு சென்சார் சர்டிஃபிகேட்டில் இவ்வளோ தூரம் தாமதப்படுத்தி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டு இவ்வளோ பேசி ஒரு படத்தோட சென்சாருக்கே இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. மேலே இருக்கிற கவர்மெண்ட்டோட அந்த சண்டை, கீழே இருக்கிற கவர்மெண்ட்டோட இந்த சண்டை, அப்பா முடியலடாப்பா. ஒரு மனுஷன் ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த மனுஷனை தாண்டி அந்த மனுஷனை விரும்பக்கூடிய நபர்கள் நாங்கள் படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது யார்கிட்டையுமே சொல்லி மாளாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ நீங்கள் இந்த ட்ரீசர் ட்ரெய்லரில் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தை வேணால் காமிச்சு பாட்டை வச்சு ஏற்றில. ஏன்னா நான் யூடியூப் கம்யூனிட்டியில் இருக்கேன். ஒரு ரியல் டைம் இப்போது இந்த வீடியோ நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணி ஒரு 1 ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2500 வியூஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கும். ஆனால் என்னுடைய ஸ்டூடியோவில் பார்த்தீங்கன்னா 4500 5000 காமிக்கும். ஏன்னா அது அப்டேட் ஆகவே ரொம்ப லேட் ஆகும். இதான் யதார்த்தமானது. ஆனால் பராசக்தி விஷயத்தில் நான் அடித்து சொல்லுவேன், அந்த பாட் வச்சு தான் அந்த வேலையை பார்த்துருக்கீங்க. ஏன்னா அந்த கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா நான் 900 ப்ளஸ் வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஒரு 3-3.5 வருஷமாக அந்த கம்யூனிட்டியில் இருக்கேன். எனக்கு தெரியும் இந்த ஸ்டூடியோக்கு பின்னா என்ன நடக்கும், இந்த அல்கரிதம் எப்படி ஒர்க் ஆகுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்கிற இந்த பாட்டு வேலை தான் இது. ஸோ இதை ஏன் இங்கே நான் தெளிவுபடுத்துகிறேன்னா, ஒரு படத்தோட ட்ரெய்லர்லேயே இந்த வேலை பார்க்குறீங்க, படத்தோட ரிலீஸில் என்ன வேலை பார்ப்பீங்க அப்படிங்கிற பயம் இருக்குது. ஆனால் உங்கள் படம் பச்சை நிறமாக தான் இருக்குது எல்லா இடத்துலையும். ஏன்னா புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, எல்லா இடத்துலையும் நான் பார்த்த வரைக்கும் பச்சை கலரில் தான் இருக்குது. நீங்கள் இங்கே என்ன வேணால் பின்பத்தை கட்டமைக்கலாம், ஆனால் யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த யதார்த்தம் என்றைக்குமே உங்களை துரத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். ஸோ மற்றபடி எஸ்கே மேலே எனக்கு தனிப்பட்ட கோவம்லாம் இல்லை, அவருக்கு இது தேவைப்படுது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். மற்றபடி நான் வேறு எதுவும் சொல்ல வரல. அதுக்குன்னு தலைவர் மேலே அவருக்கு மரியாதை இல்லை, விஜய் அண்ணா வந்து அப்படி நினைக்கணும்னு நினைக்கிறார், இப்படி நினைக்கணும்னு நினைக்கிறார் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். இந்த சூழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறார். ஏன்னா மொதல் நாள் படம் இல்லாமல் அடுத்த நாள் படத்தை ரிலீஸ் பண்ணும்போது மொதல் நாள் அந்த படத்தை பற்றி தப்பான, ஜனநாயகனை பற்றி தப்பான நெகட்டிவிட்டி ஃபீட்பேக்லாம் கொடுத்து அடுத்த நாள் புதிய படம் வருது இதை போடுங்கன்னு சொல்லி தேட்டருக்காரங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தான் அடுத்த நாள் வராங்க. ஏன்னா அடுத்த நாள் வர்றவங்களுக்கு மொதல் நாள் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இவங்களுடைய அந்த பிஸ்னஸ் ஐடியா இப்படி தான் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜனநாயகனுக்கு எதிராக இவங்க நிப்பாட்டுறதை ஒரு 5 நாள் கழித்து முதல்ல ரிலீஸ் பிளான் பண்ணீங்களா, அதை ஏன் முன்னாடி கொண்டு வரீங்க? அந்த முன்னாடி கொண்டு வர ரிலீஸை நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்னபடி ஏன் நார்மலைஸ் பண்ணுறீங்க? இவ்வளோ கேள்விகள் எனக்கு எஸ்கே கூட இருக்குது. ஸோ அதனால தான் நான் இங்கே எஸ்கேவை நான் ரொம்ப தனிப்பட்ட முறையெல்லாம் தாக்கி பேசலை. ஏன்னா அப்படி பண்ணுற அப்படிங்கிற என்னுடைய வருத்தத்தை தான் நான் பதிவு செஞ்சேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். எதுவாக இருந்தாலும் ஜனநாயகன் நின்று பேசுங்க. இந்த வருத்தங்களை நம்ம பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, நமக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி இருக்குல்ல, என்னோட வருத்தம் உங்களோட வருத்தம், நீங்கள் மட்டும் வருத்தப்படலைங்க, உங்க கூட சேர்ந்து நானும் வருத்தப்படுறேன் அப்படிங்கிறதான் சேர்த்து பதிவு செய்யறதுக்காண்டி தான் அந்த ஒரு பதிவு. அதை சொல்லிட்டு இந்த பதிவை நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா தவெக சார்பாக ஏகப்பட்ட பதிவுகளை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.